Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து நீங்கள் நேற்றே பார்த்துருப்பீங்க. நேற்று அஸ்வின் வந்து மலைக்கு போனாங்க. இது வந்து அடுத்த நாள் வீடியோ தான். இன்றைக்கி நான் என்னென்ன டே ரொட்டீன், நானும் அத்தை மட்டும் தான் வீட்டில் இருக்கோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் சேலம் வந்து ஒரு 12:30 கிட்ட போயிட்டாங்க சேலம். நம்ம அங்கேருந்து கரெக்டாக கிருபானா வீட்டுக்கு போகணும். அங்கேருந்து எல்லோரும் மலைக்கு போகிறாங்க. அதனால கிருபானா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு 1 மணிக்கிட்ட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கே அவங்க மெசேஜ் அனுப்புனதுக்கு தான் நான் தூங்கினேன். 1 மணிக்கு தான் நான் தூங்கினேன். பார்த்தீங்கன்னா மணி 7 ஆயிடுச்சு. 6:30க்கே எழுந்திரிக்கணும்னு நினச்சா முடியல. 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு எழுந்திரிச்சிட்டோம். அத்தை வந்து இப்போ டீ போட்டுட்டு இருக்காங்க. டீ போட்டுட்டு அடுத்து நாங்கள் அதை சும்மா குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு 5 நிமிஷமாவது உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி சாமி ரூம் இதெல்லாம் சுத்தம் பண்ணி கூட்டி விட்டுட்டு அப்புறம் குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றணும். அப்போ அத்தை வந்து இப்போ காஃபி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். காஃபி நீங்கள் வந்து ராசி பலன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள இல்லை விளம்பரம் போட்டிருப்பாங்களா என்னமோ, அதனால சன் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. வீடு ஃபுல்லாக இப்போ கூட்டி விட்டேன். டீ குடிச்சிட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டு இப்போ வந்து அடுத்தது பாத்திரம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிடணும். அப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். அத்தை வேறு இப்போ கிளம்பிடுவாங்க. 9, 9:15க்கெல்லாம் வேலைக்கு கிளம்பிடுவாங்க. நான் மட்டும் தான் தனியாக வீட்டில் இருக்க போகிறேன். என்னென்ன பண்ணுறேன், எவ்வளோ போர் அடிக்குது எல்லாமே இந்த vlogல சொல்கிறேன் பாருங்கள். என்னன்னு தெரியல, அஸ்வின் வந்து காலைலேருந்தே ஃபோன் எடுக்கவே இல்லை. நான் காலையில் எந்திரிச்சதுமே கால் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க ஃபோன் பண்ணவே இல்லை. கரெக்டாக 4 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஆன்லைன் வந்திருக்காங்க. 4 மணினா 4 மணிக்கு வந்திருக்காங்க. கரெக்டாக விடிக்கத்தில் 4 மணிக்கு வந்திருக்காங்க. என்ன எதுவுமே தெரியல. இப்போ இருமுடி கட்ட போயிட்டாங்களா எதுவுமே எனக்கு தெரியல. பக்கத்தில் கிருபானா எல்லாத்துக்குமே நான் கால் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை, கால் இன்னும் எடுக்கலை. ஸோ அதனால் பிஸியாக இருப்பாங்கன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு லாஸ்ட்டாக கால் பண்ணலாம், அவரே பார்த்துட்டு கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அத்தை வந்து இப்போ குளிக்க போயிட்டாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே இட்லி சுடணும். இட்லியை தோசை சுட்டு கொடுத்துருவேன். அத்தை வந்து சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. அப்புறம் வந்து மதியத்துக்கு என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றா வந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கேன். இங்கே இருந்தால் கொஞ்சம் டே ருட்டீன் வந்து கரெக்டாக போகும். அங்கே வச்சுக்கோ, நாங்கள் 2 பேர் தான், 2 பேரும் சிரிச்சுக்கிட்டு விளையாட்டு சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே டைம் போயிட்டே இருக்கும். நம்ம அடுத்த வேலைங்கிறதே யோசிக்க முடியாது. இங்கே வந்து இங்கே அஸ்வின் இருந்தாலுமே அப்படிதான் இருக்கும். நாங்கள் வந்து எங்கள் அத்தை கத்தி கத்தி கத்திட்டே இருப்பாங்க. ஏன்டா அடிச்சு விளையாடுறீங்க, எதுக்குடா இது பண்றீங்கன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க.
இங்கே இருங்காட்டி கொஞ்சம் கரெக்டாக போகும் ரெண்டு பேரும். அதுவும் அஸ்வின் நாங்கள் மலைக்கு போனங்காட்டி நான் சைலண்ட்டாக இருப்போம் ரெண்டு பேருமே. கொஞ்சம் பேர் சிரிப்போம், இருந்தாலும் அஸ்வின் இருந்த ஜாலி இருக்காது. அவங்க இருந்தால் ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி மாலை போட்டுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம் எல்லாரும். மாலை போட்டுமே அவர் ஏதாவது அவரை தாண்டி சாமி மாலை போட்டுருக்கன்ற தாண்டி அவர் தான் காமெடி பண்ணிடுவாரு. அதுல உட்காந்து சிரிச்சுட்டு கிடப்போம். மிஸ் பண்றேன், ஒவ்வொரு டைமும் மிஸ் பண்றேன். மேரேஜ் ஆகி நான் பிரிஞ்சிருந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மலைக்கு போறது, அந்த மாலை போடுமே என்னை கொண்டு அங்கே விட்டது, இதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்றேன். இவ்வளோ நாள் இப்படி இருந்தது இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து நாங்கள் மிஸ் ஃபீல் பண்ணுவோம் ரொம்ப. வீட்டுக்கு கொண்டே விடுவாங்க சாயந்தரம்னா, அப்போதான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், அப்போவே மிஸ் பண்ணுவேன். இப்பயும் அதே லவ் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்படா தனியா இருப்போம், எப்படா அம்மா வீட்டுக்கு போய் தனியா இருப்போம் அப்படி தோணும். எனக்கு சுத்தமா அந்த பிளானே இல்லை. எங்க போனாலும் அஸ்வின் கூட தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. சரி ஓகே, நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு பாத்திரத்தை விளக்கி முடிச்சிட்டேன். போய் குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் வரேன். குளிச்சுட்டு வந்துட்டோம். குளிச்சுட்டு வந்து இப்போ வந்து விளக்கேற்ற போகிறோம். அத்தை வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. நான் குளிக்கிறதுக்குள்ளேயே அத்தை பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டாங்க. நான் விளக்கு மட்டும் ஏற்றணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அத்தைக்கு தோசை சுட்டுட்டு இருக்கேன். என் நேரம்னு பார்த்து இன்னைக்கு வந்து சடவுன் காலைல 9 மணி கரெக்டாக இப்போ 9 மணி, 9 மணிக்கு கரண்ட் போயிடுச்சு. இன்னைக்கு டே ஃபுல்லாக எப்படி இருக்க போறேன்னு தெரியல. அஸ்வின் இருந்தா கூட தெரியாது, போர் அடிக்காது. நான் ஒத்த ஆளா வீட்டில் இருக்கணும். சாமி முருகா. நினைச்சு கூட பார்க்கல, எக்ஸ்பெக்டே பண்ணல. சரி, கரண்ட் இருந்தா நான் இங்க வரதே மோஸ்ட்லி அத்தை இல்லைனாலும் நான் இங்க வரது என்னன்னா டிவி பார்க்க தான் வருவேன். எங்க வீட்டுல டிவி இல்லை, இங்க இருந்தா கொஞ்சம் போர் அடிக்காது, டிவி பார்ப்பேன், அப்படியே டைம் போயிடும்னு. இன்னைக்கெல்லாம் எப்படி இருக்க போறேன்னு தெரியல. அது மொபைல் வேற சார்ஜ் இருக்காது. இன்னைக்கு எப்படி சாயந்தரத்துக்குள்ள சார்ஜ் முடிஞ்சிரும். என்ன பண்ண போறேன்னு தெரியல.
5 மணிக்கு வந்துருமா கரண்ட்?
5 மணிக்கு
அதுக்குள்ள உங்களுக்கு போர் அடிச்சுன்னா ஏதாவது சின்ன சின்ன வேலை பாருங்க. போர் அடிச்சு சின்ன சின்ன வேலை பார்த்தாவே உங்களுக்கு டைம் பாஸ் ஆகிடும்.
5 மணி வரைக்கும் இருக்கணுமே.
நான் வரேன் நடுவில் நம்ம லஞ்சுக்கு வருவேன்ல, வந்து ஒரு 1 hour இருப்பேன் கூட, ஹாஃப் அன் ஹவர் இருப்பேன். 1 hour lunch time, நான் ஹாஃப் அன் ஹவர் கூட உங்க கூட இருப்பேன். அங்கேருந்து வரதுக்கு 1/4 மணி நேரம் ஆகிடும், போகிறதுக்கு 1/4 மணி நேரம். இங்கே தான் எனக்கு ஆஃபீஸு, டக்கு டக்குன்னு வந்துடுவேன். அரை மணி நேரம் வந்து போகிறேன். யாரும் அங்கே இல்லைன்னா வேலை இல்லைனா கூட நான் வந்து பார்த்துட்டு போகிறேன். தனியாக எதுவும் ஃபீல் வேணாம். நான் அவ இருந்தா கூட நானும் யோசிக்க மாட்டேன், அவ இல்லாதனால நானும் யோசிக்கிறேன் பாரு. தனியாக எப்படி இருக்கும்.
பூ இருக்கு, பூ
பூ இருக்கா? சரி. நான் ஆரம்பத்துலேருந்தே சாமி பக்தி தான். நானும் முருகருக்கு மாலை போட்டிருக்கேன் தான், ஐயப்பனுக்கு தம்பி மாலை போட்டிருக்கான் தான், பயபக்தியோடு தான் இருந்திருக்கேன். சரியாப்பா? சாமிக்கு நம்ம எப்பவுமே பயப்படுவோம்.
அவங்க பண்ற கமெண்ட்ஸ்லாம் அப்படிதானே.
பண்றவங்க பண்ணதான் சாமி சொல்லுவாங்க. இதை மட்டுமா பண்ணுவாங்க, இன்னும் நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, நான் வீடியோ போடுறது எனக்கு கழுவி ஊத்துறாங்க, பேரன் பேத்தி எடுத்து வீடியோ தேவையான்றாங்க. என்ன சொல்றது? என்ன அது வந்து ஒரு ஜாலி, ஒரு டைம் பாஸ். நமக்குள்ள மனசுல இருக்கிற கஷ்டம் கவலை எல்லாம் தெரியாம இருக்கிறதுனால ஒரு வீடியோ போடுறோம். இந்த கிழவிக்கு இந்த பாட்டு வேணுமான்னு கேட்குறாங்க. என்ன சொல்றது? நான் ரொமான்ஸா பண்ணிட்டு இருக்கேன், பாட்டு பாடி ஒரு வீடியோ போடுறேன், அதுக்கு அப்படி பேசுறாங்க.
இந்தாங்க.
என்னதான் பண்றது? ஜனங்க வாயை அதாவது உல வாயை தட்டு போட்டு மூடிடலான்னு சாருமா, ஊர் வாயை எதை போட்டாலும் மூட முடியாது. அது உங்களோட பழக்கமே அதுதான். எல்லா பொம்பளையும் ஆம்பளைங்களுக்கும் இதான் வேலை. நம்ம வீட்டில் என்ன ஆகுதுன்னு பார்க்க மாட்டாங்க. அடுத்தவங்க வீட்டு கதையை உன்னிப்பாக கவனிச்சு அதுக்கு ஒரு குறையா சொல்லி போடுவாங்க. அவங்க வீட்டில் எவ்வளோ குறையா இருக்கும், நான் அடுத்தவங்களை பற்றி தான் பேசுவேன். நீ தோசை ஊற்றி சாப்பிட்டு பாப்பா, எப்படி இருக்குன்னு பாருங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் சாமி மணி 9 ஆகுது,
பசிக்குது.
பசிக்கலையா?
சும்மாவே எனக்கு தோசை பிடிக்காது.
ஆமா சாமியே சாமி. கவலை போட்டு வச்சிடறா. இங்க இருக்கோம்.
இந்த கவர் தான்
சரி. அதெல்லாம் யாருக்கும் கண்டுக்கூடாது. சாமிக்கு மட்டும் பயப்படுங்க, வேற யாருக்கும் பயப்படாதீங்க.
சாமி பாட்டு பண்றக்கே திட்டுறாங்க.
சாமி பாட்டு பண்ணி ரொமான்ஸா பண்ணல, சாமி பாட்டு தானே போடுறோம்.
பெண் கூடவே நிக்க கூடாதுங்கிறாங்க.
அது உண்மைதான்டா. பெண்ணு கூட நிக்க கூடாதா? கன்னிசாமிக்கு தான் பெண்ணு கூட நிக்க கூடாது. கல்யாணம் ஆகி போச்சுன்னா தனியா எங்க ஓரமா ஒதுங்கி நிக்க முடியும். சாமி பாட்டு பாட்டு தான் நிக்கிறாங்க, ரொமான்ஸா பண்ணி நிக்கல. ஆமா, மேல தூங்கிடுச்சு.
இந்த அத்தையும் வந்து கிளம்பிட்டாங்க. அத்தை பொங்கல் எடுத்துக்கிட்டீங்களா?
பொங்கல் சாயந்தரம் போட்டல சாமி. நான் இதை கொட்டிட்டு அப்படியே கிளம்பிடுவேன்.
ம்
பொங்கல் போடணும், நான் மேலே வரணும். ஹாட் பாக்ஸ் எடுத்து. சரி வரேன்டா.
சரி அத்தை, பாய். ம் பாய் அத்தை. ஸோ அத்தை வந்து அத்தையும் வந்து கிளம்பிட்டாங்க. நான் தனியாக மொத்தாதான் இருக்கணும். கரண்ட்னா கூட பிரச்சனை இல்லை, டிவி பார்த்துட்டு இருந்தேன். கரண்ட்ல தான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு. பார்ப்போம், ஒரு அத்தை வருவாங்க ஒரு 12 மணிக்கு இந்த மாதிரி வருவாங்க. அதுக்குள்ள வந்து துணி துவைக்கலான்னு பார்த்தேன். இன்னைக்கு கரண்ட் கூட இல்லை. வாஷிங் மிஷின்ல போடணுமா என்னன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் கையிலேயே அந்த கம்ஃபர்ட்ல கொஞ்சம் ஊற வச்சு பாதி துணி அலசி போட்டுருவேன். மீதி துவைக்க முடியாத துணியெல்லாம் நான் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது நிறையா இருக்கு. ஸோ அதான் துவைச்சு முடிப்போம். அத்தை எப்படி வருவாங்க, மதியம் வருவாங்க. அதுக்குள்ள நம்ம சமைச்சு வச்சிருவோம். சாம்பார் இருக்கு. நேற்று அத்தை வந்து சாம்பார் வந்து 2 நேரத்துக்கு, நைட்டு ரொம்ப லேட்டாக தான் வச்சோம் சாம்பார். நீ போன வீடியோல பார்த்துருப்பீங்க. அதனால நாங்கள் 2 பேர் தான் சொல்லிட்டு சாம்பார் அப்படியே இருக்கட்டும், இன்னைக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், நைட் ஏதாவது செஞ்சுக்கலாம், மதியம் வெண்டைக்காய் பொரியல் மட்டும் செய்ய சொல்லியிருக்காங்க, அதை மட்டும் செஞ்சா போதும். டே நல்லா போகுது.
அஸ்வினை மிஸ் பண்ணுறாங்க, ஒன்றும் கால் பண்ணவே இல்லை, என்னன்னே தெரில. இருமுடி கட்டிட்டு இருக்காங்க போல், இன்னும் காலே எடுக்கலை. நானும் 2-3 டைம் பண்ணிட்டேன், அப்புறமே பண்ணி பார்ப்போம். ஏன்னா என்னால் அவ்வளோ வீடியோவே எடுக்க முடியாது, சுவிட்ச் ஆஃப் ஆயிரும் மொபைலு. என்ன பண்ணுறது? அஸ்வின் வந்து இப்போ தான் கால் பண்ணாங்க. நான் கால் பண்ணேன், கிருபானா மொபைலுக்கு கால் பண்ணி அப்படி பேசினேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க வந்து இருமுடி கட்டவே போடலாம். 10-11 மணிக்கு தான் அங்கேருந்து கிளம்பி இருமுடி கட்ட போகிறாங்களாம். அங்கேருந்து கரெக்டாக ஒரு 1 மணிக்கெல்லாம் மலைக்கு கிளம்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது கூட எனக்கு இங்கே அதிக ஒர்க் இருக்குது. ஏன்னா நான் இப்போ எடிட் பண்ணி இப்போல்லாம் வீடியோ நேற்று எடுத்தெல்லாம் கொஞ்சம் போஸ்ட் போட வேண்டியது இருக்குது, இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு நான் சமைக்கணும். வெண்டைக்காய் பொரியல் செய்யணும், சாப்பாடு வைக்கணும், சாம்பார் இருக்குது, அதனால் நான் எதுவும் சமைக்கலை. காலைல பசிச்சுன்னா தோசை சுட்டு சாப்பிட்டுக்கோன்னு சொன்னாங்க. எனக்கு தோசை அவ்வளோ பிடிக்காது, அதனால் பார்ப்போம். அது கூட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா நான் சாப்பாடே சாப்பிட்ருவேன். அது முடிச்சுட்டு துணி வேறு துவைக்கணும், கொஞ்சம் கம்ஃபர்ட்டில் ஊற வச்சு இந்த மாதிரி இதை துவைக்கணும், பார்ப்போம். அரிசி வேறு ஊற வைக்கணும்னு சொன்னாங்க அத்தை. அத்தை எங்கள் 2 பேர்த்துக்கு மட்டுங்கிறங்காட்டி ஒரு கிளாஸ் போதும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் அம்மாவும் என்னை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படியே போயிட்டு சும்மா அப்பா அம்மா வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம சும்மா பேக்கரிக்கு போயிட்டு கொஞ்சம் மொபைல் வேறு சார்ஜ் போட வேண்டியிருக்கு. ஏன்னா சடவுனு கொஞ்சம் சார்ஜ் கம்மியாயிடுச்சு இப்போவே. எனக்கு இன்னும் வேலை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணணும்னு போஸ்ட் போடுறது நிறையா வேலை இருக்குது. அது இல்லாமல் கரண்ட்டு வேறு இல்லை, அதுதான் மெயின். கரண்ட் இல்லாமல் எப்படி மொபைல் இல்லாமல் இருக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் இப்போ அம்மா அப்பா வராங்க, போய் சார்ஜ் எங்கேயாவது போட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே திருப்பி வர போகிறோம். வந்துட்டுருக்கான்னு சொன்னாங்க, பார்ப்போம். டே எப்படி இருந்தால் நல்லா போகுது. அஸ்வின் தான் நீ ஜாலியாக இருந்திருக்கும். ஒவ்வொரு டைமும் மிஸ் பண்ணுறேன். அவன் வர்றதுக்குள்ளே அரிசி ஊறிடும். நம்ம இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். வந்து இங்கேயும் வேலை இருக்குல்ல, எல்லாம் பார்க்கணும். சரி அப்படியே கிளம்புவோம். அப்பா அம்மா வந்து கீழே வந்துட்டாங்க.
ஏமா போர் அடிக்குதா?
கரண்ட் இல்லை, சடவுனு
ஐயோ, வீட்டுக்கு வரியா?
இல்லை. நாங்கள் விளக்கேற்றணும், விளக்கேற்றணுமா?
வந்துட்டு சாயந்தரம் வந்துரு.
துணி வேறு அவ்வளோ இருக்கு துவைக்க. நான் வாஷிங் மிஷினில் போடலாம், இல்லை கையில் துவைக்கணும்.
சரி கொண்டு வா, போட்டுட்டு சாயந்தரமா இங்க வந்துருவியாமா?
வேணாம் வேணாம். அவன் போட்டோ பார்த்தியா?
ஒரு காஃபியா? எனக்கு ஒரு டீ.
ஹார்லிக்ஸ்மா இப்பதான் குடிச்சேன்.
பப் சாப்பிட்றியா? ஏ எக் பப், சிக்கன் பப்,
வயிறாது என்னது? ஏப்பா மருமக மாலை போட்டிருக்கான்.
எக் வந்து சைவம் தான்,
எக்கு செய்வோம்.
உயிர் உள்ளது சாப்பிட்றோம்.
அடுத்த வருஷம் நீ போட்டிருப்பா, அவன் கூட நீ மலைக்கு.
நான் போட மாட்டேன்,
ஏன்
வயசாயிடுச்சு.
நீ ஏன் உனக்கு வயசு வயசுங்கிற? இன்னைக்கு ஒரு நேத்து ஒரு வீடியோல ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம், முந்தா நேத்துன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாக்கும் எனக்கும் 26 வருஷம் டிஃப்ரெண்ட்டு, அம்மாக்கும் எனக்கும் 15 வருஷம் டிஃப்ரெண்ட்டு, உனக்கும் எனக்கும் 18 வருஷம் டிஃப்ரெண்ட். அஸ்வின் ஏண்டி எங்க அம்மாவுக்கும் எனக்கும் 26 வருஷம், உனக்கு எனக்கும் உங்க அம்மாவுக்கு 11 வருஷம் தான் டிஃப்ரெண்ட். யங் நீ எல்லாரும் சொல்றாங்க யங்கா இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க உங்களை. இந்த அப்பாவுக்கு வயசாயிருச்சா, மலையேற முடியாதான்.
இந்த ரெசார்ட்டுக்கே மலை ஏற முடியாது ஓடியாட்டோம். ஏ எடுத்து சாப்பிடு. பால், கிரிக்கெட் பால்
ரொம்ப சூடா இருக்கு.
உடச்சோம்னா
சூடா இருக்கணும்னு நான் கொதிக்குதுன்னு நினைச்சிட்டேன்.
சூடா இருக்குன்னு சொன்னதும் சூடாதான் நல்லதானே சாப்பிடுனாங்க. நான் கலாய்க்கிறேன்னு எங்க அம்மாவுக்கு தெரியல.
சாப்பிடு.
நீ சாப்பிடுமா?
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
உனக்கு வாங்கினியாப்பா?
யாருக்காக வாங்கின?
யாரு?
எனக்கா?
எந்த சாருக்கு?
எனக்கு ஆல்ரெடி தொண்டை வர கட்டு குர்ரா.
ம். ஆக்கா, அதில் முட்டை போட்டுருக்காங்க. முட்டை போட்டால் தானே பால்கோவா. கேமரா தொலைக்காமலே பொண்ணு வீடியோ எடுப்பா. வேற லெவலில் இருக்கு கேமரா.
மேனேஜர் கேள்வி அதுக்கு அனுபவிச்சியா?
ஷடவுன் வேற இல்லை
நம்ம டீ கடையில வந்து நின்றுட்டு நம்ம எப்பயும் டீ குடிக்கணும் கடையில நிக்கல.
இன்னைக்கு. ஷடவுன்னால ஒவ்வொரு பேக்கரியாக ஏறி சார்ஜ் போட முடியாம ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறோம்.
காரில் தான் போடணும்.
இன்னைக்கு காரில் போய் சார்ஜ் போட்டு இப்படி கார் பேட்டரி டவுன் ஆக்கணும்.
கார்ல எங்க வச்சு தெரியல, அதுதான் தெரியல. அஸ்வின் கேட்கணும்.
போயிட்டு தொண்டை வலிக்கு இதமாக ஒரு சுகர் காப்பி குடிச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து சமைக்கணும். போயிட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணி சமைக்கணும். கரண்ட்டு வேற இல்லாத கடுப்பாகுது. இப்போ காரில் தான் போய் சார்ஜ் போட போகிறேன். கொஞ்சம் சார்ஜ் கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் சார்ஜ் போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை. அங்கேயுமே வந்து வெறும் கம்ப்யூட்ரு, இந்த கடைக்கு தேவையான லைட்டு மட்டும் தான் இருக்குது எல்லா டீ கடையிலையுமே. அதனால சார்ஜ் போட முடியல. வந்து கல்யாணம், இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம். ஸோ அதான் வந்து பந்தல் கட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஃபஸ்ட்டு துணியை வந்து ஊற வச்சுட்டு போய் சமைச்சிடலான்னு பார்த்தேன். தண்ணியோட நிலைமை நீங்களே பாருங்கள், மேலே எப்படி தண்ணி வருதுன்னு. இப்படி இருந்தால் தண்ணி வராது, இப்படி அமுத்தி பிடிக்கணும், ஓப்பனும் பண்ண முடியாது. தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோண்டு வருதுன்னு. அதுக்காக தான் இந்த கயிறு கொடுத்துருக்காங்க. இந்த கயிறை டைட்டாக இப்படி கட்டி இப்படி விட்டுட்டா அது பாட்டுக்கு வந்துருங்கிறாங்க இந்த கயிறு. ஆனால் எனக்கு இது பண்ண தெரியல. இப்போ வந்து இப்படி வந்து எப்போ நனைஞ்சு நான் எப்போ துவைக்க? அப்படியே கொஞ்சம் தண்ணி வர மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் நனைஞ்சு ரொம்ப நேரம் பிடிச்சி நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் 2 வேட்டி ஒரு சாரீ மட்டும் ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அரிசி வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். எங்கள் 2 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தான் வச்சேன். இதை வந்து வச்சு விடணும். வச்சு விட்டு நம்ம வெண்டைக்காய் வந்து அத்தை வெயிலில் காய வச்சுட்டு போயிருக்காங்க. அதை எடுத்து நம்ம பொரியல் பண்ணி முடிச்சிட்டா ஓகே, வேலை வந்து ஃபினிஷ் ஆயிடும். மறுபடியும் துணி துவைக்கிற வேலை தான். கரண்ட்டு வேறு இல்லை. காரில் போய் சார்ஜ் போடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். காரில் தான் போய் சார்ஜ் போட போகிறேன் கொஞ்ச நேரம். அது லோ ஆனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லோ ஆனதுக்கப்புறம் தான் சார்ஜ் போடணும். இல்லைன்னா பேட்ரி பவர் கம்மியாயிரும், பேட்டரியோட லைஃப் கம்மியாயிரும். அதனால் என்ன சொல்கிறது, சார்ஜர் கெப்பாசிட்டி போயிருமோ ஏதோ சம்திங் ஏதோ சொன்னாங்க. 5% கீழே வந்தால் மட்டும்தான் ஐஃபோனை வந்து சார்ஜர் போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐஃபோன் கொடுக்கும்போதே அப்படி தான் சொன்னாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாக விட்டு நம்ம ஒரு 10 இந்த மாதிரி வரும்போது நம்ம கீழே போய் காரில் போய் சார்ஜ் போட்டு வந்துடுவோம். சொல்ல கார் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட கற்றுக்கிட்டேன். ஓட்ட கற்றுக்கிட்டேன்னா அந்த ஃபஸ்ட்டு பேசிக் என்னமோ அந்த எல்லாமே கொஞ்சம் கற்றுருக்கேன். பார்ப்போம் எப்படி இன்னொரு ஒரு மாதம் அஸ்வின் மலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கற்றுக்க போகிறேன். கற்றுக்கிட்டு அப்புறம் என்ன ஓட்டுறது தான். வந்து காய்கறி அரி உட்காந்துட்டேன். சாப்பாடு வந்து வச்சுட்டு வந்துட்டேன். அது வந்து சிம்மில் வச்சா போதும்னு சொல்லிட்டாங்க அத்தை. அதனால் சிம்மில் வச்சுட்டு வந்துட்டேன். அத்தை வந்து வடிச்சுப்பாங்க. வந்து காய்கறியெல்லாம் அரிய உட்காந்துட்டேன். வெங்காயமும் வெண்டைக்காவும் இது மட்டும் அரிஞ்சு எங்கள் ரெண்டுத்துக்கு அளவாக எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காய் வந்து நிறையா முத்தி போயிடுச்சு, அதனால கொஞ்சம் தான் கிடச்சிச்சு. அது வந்து அத்தை காலைல சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து நான் அரிய போகிறேன். சாப்பாடும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி மட்டும் வடிக்கணும். அத்தை வந்து வடிச்சுப்பாங்க. பொரியலும் ரெடி. சாம்பார் இருக்குது. சாம்பார் மட்டும் சூடு பண்ணி வச்சா வேலை முடிஞ்சிச்சு. வாருங்கள்.
இதான் காட்டலாம்.
ஆ ஆமாம் அத்தை.
அத்தை சாப்பாடு தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, நீங்க வந்து வடிச்சுக்கலாம்னு நான் வச்சேன். அது தண்ணியே காணோம். இப்ப
சரி பரவாயில்ல, அப்படியே தட்டு போட்டு வடிச்சு விட்டுருங்க.
கொஞ்சம் லூஸா இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. தண்ணி லைட்டா உள்ள உறந்திருக்க மாதிரி இருக்கு.
வடிச்சு விட்டுறதானே, நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
எனக்கு தெரியாது, அதான்
ஒரு கிண்ணம் எடுத்து இருங்க, நான் வடிச்சு காமிக்கிறேன் எப்படின்னு. வடிக்க தெரியும் தானே?
வடிக்க தெரியாது, அதான பிரச்சனையே.
உங்க டம்ளர் ஸ்டாக்ல எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல பக்கத்தில் ஒரு டம்ளர் வச்சுக்கிட்டீங்கன்னா இதை எடுத்து இப்படி வடிச்சு விட்டுருங்க, ஒன்றும் ஆகாது. வடிச்சிட்டு விழாது, அவ்வளோதான்.
விழுந்துருமோன்னு பயம்.
முடிஞ்சுதா?
தண்ணி வருது.
அவ்வளோதான். இப்படி வடிச்சிடணும். உடனே ஆஃப் பண்ணிட்டு உடனே வடிச்சு விட்டிங்கன்னா தண்ணி கஞ்சிலாம் இறங்கிடும். லேட்டாக வந்து மாடிக்கு உங்களுக்கு அந்த கயிறு கட்டி விட்றேன், எப்படி தண்ணி வருதுன்னுட்டு போய் பார்த்துட்டு வருவோம்.
தண்ணி வர வைக்க போறோம். ஒரு அரை மணி நேரம் பிடிச்சி இவ்வளோதான் நிறைஞ்சிச்சு.
இந்த இருக்குல்ல, இப்படி பண்ணிருக்காங்க பாருங்க ஐடியா அவங்களே. உள்ள போட்டு இப்படி வச்சிங்கன்னா அப்படியே நின்றுக்கும். இந்த கயிறு இது மேலே வச்சிங்கன்னா நின்றுக்கும்.
நிக்கலத்தை நான் ரொம்ப நேரம் பண்ணி பண்ணி பார்த்தேன்.
வச்சிங்கன்னா அப்புறம் இந்த சணல் இப்படி தள்ளி விட்டிங்கன்னா
ஆனால் அந்த பைப்பு வேஸ்ட்டு தான். ஏன்
வேஸ்ட்டு தான். மேலே துவைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடித்து துவைக்கும் போது பார்த்துக்கோங்க, எல்லாம் காய வச்சுருப்பாங்க.
சரி, நான் இங்கே தான் துவைப்பேன்.
தண்ணி கிண்ணி படாமல் கயிறு இருக்கட்டும் இருக்கும், அது விட்டு போச்சுன்னா கஷ்டம். சாப்பிடுங்க, சூடாக சாப்பிடுங்க.
ஒரு இது பொரிச்சிட்டிங்களா அத்தை அப்படி ஃபுல்லாக?
என்னம்மா? இல்லைடா, கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
பொரியல் நல்லா இருக்கான்னு பாருங்க அத்தை. அது வெந்துச்சா வேகலையா எதுவுமே தெரில.
வீட்டு சடன்னாவே எல்லாத்துக்குமே கஷ்டம் சாமி.
ஏம்மா என்ன குள்ள பாக்குறியா?
என்ன பாருங்க எவ்வளோ.
அதை கொஞ்சம் தான் ஊத்துனேன், அது வணங்கி வணங்கி இவ்வளோ ஆயிடுச்சு. எண்ணெய் இல்லாமல் உங்களுக்கு வச்சுக்கோங்க.
நீங்களே என்ன சாப்பிடக்கூடாதானே?
பொரியல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க அத்தை. பொரியல்
பொரியல் என்ன சாப்பிடுவீங்க? நிறைய நிறைய ஊற்றி எண்ணெய் நிறைய ஊற்றி செஞ்சுருக்கலப்பா, நல்லாயிருக்கும்.
அந்த இதுல இருந்துச்சுல அந்த குண்டால அந்த இதுல அதுலதான் அந்த எண்ணெய் தான் ஊத்துனேன்.
நல்லா தான் பாருக்கு. நானும் எப்படி செய்ய தெரியாது எனக்கு.
நீங்க எப்படி செய்வீங்க?
நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வெயிலில் வச்சுட்டு நல்லா சுருங்கொன்னு எண்ணெயில் வணக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வெங்காயம் மட்டும் போட்டு நல்லா வணக்கிட்டு எண்ணெயில் பொரிச்சதை மறுபடியும் அதில் தூக்கி போட்டு வணக்கி மிளகாத்தூள் உப்பு போட்டு செய்யும்.
அத்தனை வேலை நான் டப்பு டப்புன்னு செஞ்சுட்டேன்.
நானும் அத்தை வந்து இப்போ நான் காரில் போய் உட்கார போகிறேன் சார்ஜ் போடுறதுக்காக. இவ்வளோ நாள் கழிச்சு இந்த பிளான் வந்திருக்கு. அத்தை வந்து அப்படியே வேலைக்கு டைம் ஆச்சுன்னு கிளம்புறாங்க. நான் போய் இப்படி காரில் உட்காந்து சார்ஜ் ஏறிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வருவோம். ஃபுல்லாக சார்ஜ் போடணும். இன்னைக்கு தான் அந்த காம்பவுண்டே அழகா இருக்கு.
பக்கத்து வீட்டுல கல்யாணம்.
பாய் தா. இப்போ வந்து நம்ம அஸ்வினுக்கு கால் பண்ணிட்டு காரில் எப்படி என்ன ஒரு டைம் திருப்பணுமா ரெண்டு டைம் திருப்பணுமா சார்ஜ் போட என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கேட்க போகிறோம். நம்ம காருக்கு வந்து இப்போ சார்ஜ் போட்டுட்டோம். போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆன் பண்ண சொன்னாங்கல்ல, ஆன் பண்ணியாச்சு. ஸோ உட்காந்துட்டு ரொம்ப ஹீட்டுப்பா, செம சூடு. அதனால் கொஞ்சம் அந்த மிரர்லாம் ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்கேன். டே இப்படி போகுது. கரண்ட் இருந்தால் அழகாக டிவியை பார்த்துட்டு தலகாணி போட்டு மேலே தூங்கிட்டு இருந்திருப்பேன் இந்நேரம். கொஞ்சம் பரவாயில்ல. எங்கள் பக்கத்து வீட்டில் வேற கல்யாணமா, ஸோ அங்கே கூட்டமாக இருக்குது. அப்படியே நல்லா ஒரு வைபாக இருக்குது. தனியாக இருக்கிற ஃபீல் கிடைக்கல. எல்லாரும் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்களா, ஆனால் தனியாக இருக்க மாதிரி தெரியல. இப்போ அத்தை வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் தனியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி டக்குன்னு வந்து சார்ஜ் போட்டுருவோம், சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. இன்னும் 5ஓ 6ஓ தான் இருக்குது சார்ஜ். அதனால் வந்து போட்டுடலான்னு சொல்லி வந்து உட்காந்துட்டேன். அஸ்வினை தான் மிஸ் பண்ணுறேன் ரொம்ப. நான் இப்போ தான் சாப்பிடவே போகிறேன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம சார்ஜ் போட்டுட்டு கிளம்பும் போது கூப்பிட்றேன். ஏன்னா ஃபுல் சார்ஜாவது ஏறணும். ஏறிட்டா இப்போ ஒரு 5 மணி வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் ஏறட்டும். நம்ம ஃபோன் நோண்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சார்ஜ் ஃபுல்லாக போயிடும். அதனால் அமைதியாக உட்காருவோம் இதுக்குள்ளே. அப்பா, மணி வந்து கரெக்டாக நான் இங்கே ஒரு 2:30 மணிக்கு வந்து உட்காந்தேன். 2:30 மணி கரெக்டாக 2:30 மணிக்கு வந்து உட்காந்தேன். மணி இப்போ 4:45. 2 மணி நேரம் ஏசி காற்றுல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சார்ஜ் ஏற மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரம். வண்டி மூவ் ஆகும்போது தான் நல்லா ஏறும் போல. நார்மலாக போடும்போது நல்லா ஏறிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, டக்குன்னு ஏறவே மாட்டேங்குது. கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா ஏறுது. ஒரே இடத்துல நின்னங்காட்டி ஏற மாட்டேங்குதா, இல்லை நான் மொபைல் நோண்டுறங்காட்டி ஏற மாட்டேங்குதான்னு தெரியல. ஸோ வந்து சார்ஜ் இப்போ ஒரு 55 கிட்ட இருக்கு. ஸோ இப்போ வந்து மேலே போகலாம். இன்னொரு 1 மணி நேரத்தில் கரண்ட் வந்துடும். ஸோ இது வரைக்கும் இந்த 1 மணி நேரத்துக்கு இந்த இது போதும், 55% போதும். ஸோ வந்து கிளம்பிட்டேன். பெட்ரோலை பாருங்க எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு. கரெக்டாக அந்த ஒன்றரைலேருந்து ஒரு இன்ச்சு தான், ஒன்றரைலேருந்து ஒரு இன்ச்சு கிட்ட இருந்துச்சு. இப்போ பாருங்க 0க்கு மேலே இருக்கு. இப்போ இவ்வளோ நேரம் பெட்ரோலை செலவு பண்ணியிருக்கேன். எப்பவுமே அஸ்வின் வந்து மேலே அந்த ஒன்றரைக்கு மேலே தான் எப்பவுமே பெட்ரோல் வச்சிருப்பாங்க. கம்மியாகக்கூடாதுன்னு எங்கள் ரெண்டுத்துக்குள்ள ஒரு போட்டி. என்ன ஆனாலுமே அந்த ஒன்றரை தாண்ட, ஒன்றரை கீழே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். இன்னைக்கு நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பாத்திரம் கழுவணும். பாத்திரம் கழுவிட்டு மேலே துணி ஊற வச்சுருக்கேன்ல, அதை போய் துவைச்சிட்டு கீழே வந்து அலாசி போடணும். ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இந்த ட்ரெஸ் தான் இப்போ குளிச்சுட்டு சாமி கும்பிடணும். அதனால் இந்த ட்ரெஸ் தான் போடணும். ஃபஸ்ட் நான் போய் துணி துவைச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் நீட்டாக கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வரேன். ஏன்னா ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது. எடுத்துகிட்டு போகிறேன், ஆனால் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நான் போய் துணி துவைக்கிறேன். வந்துட்டு குளிச்சுட்டு திருப்பி நம்ம சாமி கும்பிட்டு அத்தை என்ன பிளானுன்னு தெரியல, வருவாங்க. வந்துட்டு எங்கே வெளியே போகலான்ற மாதிரி சொன்னாங்க, பார்ப்போம். எல்லா துணியுமே துவைச்சி முடிச்சுட்டேன். மொத்தமாக சேர்த்து எல்லாத்தையும் கையில் துவைச்சி முடிச்சுட்டேன். இருக்கிறதையும் ஃபுல்லாக அத்தை வந்து வாஷிங் மிஷினில் போட்டாங்க. எங்களோட எல்லா துணியும் முடிஞ்சுச்சு. அதுவே ஒரு பெரிய திருப்தி. அவ்வளோதான். இப்போ நான் குளிச்சுட்டு சாமி கும்பிட போகிறேன். சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். வெளியே எங்கேயும் போல போல ரெண்டு பேருக்குமே டயர்டு. என்னால் சுத்தமாக முடியல துணி துவைச்சது. அவ்வளோதான். இதை வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இந்த வீடியோவை முடிச்சிடும் சாப்பிட்டுட்டு. வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இருக்கிற பாதத்தையும் ஃபுல்லாக விளக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நானும் அத்தையும் வந்து நாளைக்கு சமைக்க, இன்னைக்கு வந்து இந்த சாம்பாரே இருந்துச்சு, அதே விட்டுட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறங்காட்டி சாப்பாடு மட்டும் ஊற வச்சாச்சு. இன்னைக்கு நைட்டு வந்து சாப்பாடு சாம்பார் தான். நாளைக்கு வந்து என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு போய் நாங்கள் மார்க்கெட்டோ இல்லை ஏதோ ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வர போகிறோம். நம்பிட்டோம், நடந்தே போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு. மோன்டெயில் பார்த்தீங்களா?
இங்க ஃப்ரீயா இருந்தா இங்க போட்டு தான் போட முடியும்.
இல்லை, எங்கள் அத்தை கொண்டை போட்டு வந்தாங்க, கொண்டை அவுந்துருச்சு, அதனால இவ போன்டெயில். மளிகை கடைக்கு வந்துட்டோம். காய்கறி வாங்கிட்டு அப்படியே கிளம்புறதுதான். எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம்.
தோசை తీసి ఇడ్లీ కోసం వేసేటప్పుడు సాంబార్.
ஸோ ஃபைனலாக வந்து அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அவ்வளோதான், சாப்பாடு மட்டும் வச்சுட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு படுக்க போகிறோம். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை. பை.